வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவகிரகங்களிலேயே தர்மமானாகவும் நீதிமானாகவும் நாம் அனைவரும் செய்யக்கூடிய பாப புண்ணிய அந்த பலன்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலனை கொடுக்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அதனால் சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026-2028, சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-2028. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை இன்று காலை சரியாக 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த சனீஸ்வர கிரக பகவான் இவர் நிழலாக இருக்கக்கூடிய சாயாவிற்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த பிள்ளை. இவர் மந்தகாரகன், மெதுவாக தான் எதையும் தீர்க்கமாக செய்வார், நியாயமாக செய்வார். இவர் நியாயமாக செஞ்சு எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுக்கறதுனால தான், நம்மளால் அந்த தொல்லையை தாங்க முடியாததுனால தான் அவர் வந்து 100% பாப்பி கிரகம்னு சொல்லியிருக்கு. ஏன்னா நல்லா செய்யறதை கண்டாலும் நம்மளுக்கெல்லாம் பிடிக்காது. இந்த சனைச்சர கிரஹ பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபோட்டாய நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம். இந்த சனைச்சர கிரஹ பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த ராசியிலிருந்து தன்னுடைய பார்வையான அவருடைய பார்வை 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த சனைச்சர கிரஹ பகவான் சிம்மராசிக்கு பகை. அவருக்கு வந்து இந்த சிம்மராசி பகை வீடு. ஏன் பகை வீடு? இந்த சிம்மராசிக்கு அதிபதியானவர் சூரியன், இவருடைய தகப்பனார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து வராது. ஏன்னா இவர் கர்ம பலனை சூரிய பகவானுக்கே கொடுத்துருக்கார். ஆனாலும் பிள்ளைய வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீ வெளில போட்டாலும் துரத்தி அடிச்சார். இந்த சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களுடைய ராசியில் இந்த சிம்மராசியில் அடங்கியிருக்கும் நட்சத்திரமானது மகம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூர்வபுல்கனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், உத்தரபுல்கனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் ஆகியவை இந்த சிம்மராசியில் அடங்கும். அப்போ மகா நட்சத்திரத்துக்கு அதிபதியார் சொந்தக்காரர் யார்? கேது. அதே சமயம் உங்களுடைய அதே பூர்வபுல்கனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் வந்து இவருக்கு நண்பன், மித்திர கிரகம் சனீஸ்வரனுக்கு. அதே சமயம் உத்தரபுல்கனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு அதிபதியார் சூரியன். அவர் வந்து இவருக்கு சத்ரு. கேது அவரும் சத்ரு.
இந்த ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் இருப்பதினாலே இவருக்கு சனீஸ்வர பகவானுக்கு இந்த சிம்மராசியானது பகை வீடு. சரி, இதுவரை சனீஸ்வர பகவான் ஆகப்பட்டவர் உங்களது ராசியில் இருந்து சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையை உங்கள் மீது செலுத்தி கொண்டிருந்தார். கர்ம பலனை கொடுத்து கொண்டு இருந்தார் நேரடியாக. ஏன்னா அவர் பார்வைப்படுறதெல்லாம் பலன் நிறைய இருக்கும். நாம் செய்யறதுக்கே அனுபவிச்சு தான் தீரணும். இனி இந்த சனீஸ்வரகிர பகவான் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் அன்றைய தினத்திலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய 8ஆம் இடத்திற்கு போக போகிறார். 7ஆம் இடத்தை விட 8ஆம் இடம் ரொம்பவும் வீரியமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து இப்போ வந்து உட்கார போகிறது யார் உட்கார போகிறா? ஏற்கனவே வந்து விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் ஜென்மத்தில் வந்து கேது உட்கார போகிறார். சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடம் கும்பராசியில் சனியோட சேர்ந்து சேர்க்கை ஆக போகிறார் ராகு. இந்த சனி ராகு சேர்க்கை எல்லாருக்குமே 12 ராசிக்காரர்களுக்குமே சித்திரை மாதம் முதல் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் வரை அனைவருக்குமே பலவிதமான பிரச்சனைகள், இந்த உலகத்திலேயே பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும். அதை யாராலும் தடுக்க முடியாது உலகத்துக்கே. இந்த சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு என்னடா இது, இப்போ தான் இன்னும் 2.5 வருஷம் முடிய போகிறது, இந்த 2 வருஷமாக நம்ம வந்து அவசரப்பட்டுருக்கோம், நோய் நொடியோடு இருக்கோம், குடும்பத்தை விட்டு நம்ம வெளியூரில் இருக்கோம், குடும்பத்தோடு நாம் இன்னும் சேரலை, நமக்கு எப்போ தான் இந்த விடிவு காலமானது கிடைக்கும், விவாகமானது வரன்றது அப்படியே தடைப்பட்டு போகிறது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு பல விதத்தில் உங்களுக்கு வந்து யோசனைகள் இருக்கும். ஆனால் அஷ்டமஸ்தானத்துக்கு போகும்போது இதை விட ரொம்பவும் அதிகமாக இவருடைய வீரியமானது உங்களை தாக்கும். சற்று எச்சரிக்கையோடு இருங்கள்.
வாகனங்கள், ஏன்னா இவருக்கு வாகனம் தான், இவருக்கு இரும்பு வாகனம். அது வந்து உங்களுக்கு வந்து இரு சக்கர வாகனமாக இருக்கட்டும், 4 சக்கர வாகனமாக இருக்கட்டும், 3 சக்கர வாகனமாக இருக்கட்டும், இல்லை 8 சக்கரம், 12 சக்கரம், 16 சக்கரம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், எந்த வாகனங்களாக இருந்தாலும் சரி, வாகனங்களில் செல்பவர்கள் மிக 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 கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏன்னா அது எந்த சமயத்தில் போயிட்டே இருப்பார், வண்டி நடுவில் நின்றுடும். நீங்கள் புறப்படும் பொழுதே அதில் வந்து அந்த வண்டிக்கு தேவையான பெட்ரோல்லாம் இருக்கா, இல்லை வண்டியில் வந்து பிரேக்கெல்லாம் சரியாக பிடிக்கிறதா அப்படின்றதெல்லாம் நல்லா ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வண்டியை எடுங்கோ. அதே மாதிரி வண்டியை எடுத்துகிட்டு போகும்பொழுது ரொம்பவும் ஒரு 40 கிலோமீட்டரில் மட்டும் போகிற மாதிரி போய்க்குங்கோ. அதுக்கு மேலே ரொம்பவும் ஜாஸ்தியாக போக வேண்டாம், பொறுமையாக போங்கோ. இதே சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய தாயார் தகப்பனார் இருப்பார்களேயானால் அவர்களது உடல்நிலையை மிக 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 கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் இனி வரக்கூடிய இந்த 2.5 வருட காலங்களில். ஏன்னா அவளுக்கு தான் ரொம்பவும் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களால். அதுவும் ஆண் குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் சிம்மராசி மெய்யன்பர்கள். பெண் குழந்தைகளாக இருப்பீர்களேயானால் அது உங்களை கூட சேர்ந்து சரியாக போச்சு. படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு சிம்மராசி மெய்யன்பர்களே, படிக்கும் குழந்தைகள் நிச்சயமாக இனி வரக்கூடிய இந்த 2.5 வருட காலங்கள் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். புத்தியானது தங்களுக்கு மாறும். அதை மாறவிடாமல் உங்களது குலதெய்வத்தை தினந்தோறும் வழிபட்டு கொண்டு வாருங்கள். புத்தி மாறாமல் இருக்கும். ஏன் என்று கேட்டால், இந்த சனைச்சர கிரஹ பகவான் சூரிய பகவானுக்கு பித்ருதோஷகாரகன், அந்த பலனை கொடுக்க போகிறார். இந்த சனைச்சர கிரஹ பகவான் கேது நட்சத்திரம், இந்த கேது பகவான் அவருக்கு வந்து என்ன பண்ணுவார் இவர்னாக்கா பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுப்பார்.
அதே பூர்வ நட்சத்திரம் இருக்குது, அதுக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். இவர் சொல்லுவார், சரி ரைட்டு, உங்களுக்கு வந்து ஒரு 40% மட்டும் நான் தலையை கொடுக்குறேன், மீதி 60% நல்லா பிரமாதமாக நடக்கட்டும் அப்படின்னு விட்டு சொல்லிடுவார். இது வந்து உங்களுக்கு பொது பலன். ஆனால் உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரபுரோஷ்டபா நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது அவர் ஆட்சி பலம் பெற்றோ நட்புக்காரராகவோ உச்சமாகவோ அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும், அதே சுக்கிர பகவான் இவருக்கு நண்பன். அவருக்கு உரிய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு சமமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான், பிரகஸ்பதி கிரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் மற்றும் பூர்வ புரோட்டதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் அவர் அமர்ந்திருக்கும் ராசியிலிருந்து அவருடைய பார்வையானது 3, 7, 10ஆம் இடம் பார்வையில் புத பகவானோ சுக்கிர பகவானோ குரு பகவானோ அமர்ந்திருந்தாலும், ஆனால் ஒன்றை சொல்லுகின்றேன், குரு சனி என்றால் அதுவும் பிரம்மஹத்தி தோஷம்தான். குருவை பார்த்தாலும் சரி, குருவோடு சேர்ந்திருந்தாலும் சரி, பிரம்மஹத்தி தோஷம். அதை நிவர்த்தி பண்ணிக்கிங்கோ. உங்களுக்கு இந்த 2.5 வருட கால சனிப்பெயர்ச்சியானது ஓரளவுக்கு, அதாவது ஒரு 40% வரைக்கும் நல்லது நடக்கும், 60% நல்லது நடக்காது. ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர கிரகமானாகப்பட்டவர் இவருக்கு சத்ருகிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் மற்றும் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவருக்குரிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அங்காரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீர்ஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் sanichara Graham Bhagavan அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சரபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த sanichara Graham Bhagavan அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான், இந்த ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரம், சரபுஷ நட்சத்திரத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேதுனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அசுனி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த sanichara Graham Bhagavan அமர்ந்திருக்கும் ராசியிலிருந்து உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் ராசியிலிருந்து அவருடைய பார்வையானது மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை ஆகிய இடங்களில் இவர்கள் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர்கள் அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது ஆகியோர்கள் இவருடைய சேர்க்கை பெற்றிருந்தாலும் சனி சூரியன் சேர்க்கை பித்ருதோஷம், சனியும் சந்திரனும் சேர்க்கை வாழ்நாள் முழுவதும் அனைத்து செயல்களும் தாமதம், சனி செவ்வாய் சேர்க்கை இரத்த சம்பந்தப்பட்ட வியாதி உடலிலே நிச்சயமாக கண்டிப்பாக உண்டாகும், சனி ராகு சேர்க்கை 12 ராசிக்காரர்களுக்குமே அது போராத ஒரு சூழ்நிலை. சனி கேது சேர்க்கையாக இருந்தால் பிரம்மகத்தி தோஷம். ஆக இவைகளெல்லாம் இருக்கின்றதா என்று முதலில் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்பதையும் பிரமாதமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை வேண்டும் என்று தாங்கள் நினைத்தீர்களேயானால் இந்த சனீஸ்வர கிரகம் இவரை பற்றி பிரமாதமாக தெரிந்த பண்டிதர்கள் யார் என்று தாங்கள் கண்டுபிடித்து அவரை தங்களது கிரகத்திற்கு இல்லத்திற்கு அழைத்து நவக்கிரக ஹோமம் செய்து அதிலே இரும்பு வானல் ஒன்றை வாங்கி அது முழுவதும் நல்லெண்ணெயை விட்டு உங்களது முகத்தை அதிலே பார்த்து பிராமணனுக்கு அதை தானம் செய்யுங்கள். அதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால், அப்படி தானம் செய்ய முடியவில்லை அப்படி என்றால் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வரர் முன்னால் அந்த வானலோட அந்த எண்ணெயோடு வச்சுட்டு அது அதிலேயே அப்படியே தீபம் ஏற்றிட்டு வந்துருங்கோ. தயவு செஞ்சு எள்ளு வழக்கு போடவே போடாதீங்க. எள்ளு வழக்கு வந்து போட்டேன்னா எள்ளு எப்படி வெடிக்கிறதோ அந்த மாதிரி நம்ம குடும்பமானது சிதறி போயிடும். நாம் சொல்கிற செய்திகள் அத்தனையுமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான செய்திகள். நாளடைவில் எல்லாம் ஒன்று ஒன்றா மாற்றிட்டு வரா, மனுஷனுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு வந்துட்டுருக்கோம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து கலியுகம் முடியறது யாராலனாக்கா மனிதர்களுடைய நம் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் செய்யக்கூடிய பாப்ப செயல்களினாலே தர்மத்தை விட்டு அதர்மத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அனுஷ்டிக்கிறோமோ நம்மளால் நாம் அனைவராலும் நிச்சயமாக இந்த கலியுகமானது விரைவிலே அழிந்துவிடும். ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இந்த 2.5 வருட காலத்திற்கு உண்டான பரிகார பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் பொது பலன்களை சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக ஒரு 4 அல்லது 5 வீடியோக்களாக பதிவிட இருக்கின்றோம். சிம்மராசி மெய்யன்பர்கள் இந்த வீடியோவையும் மற்றும் இதற்கு பிறகு கடைசியாக பதிவிடப்படக்கூடிய 5 வீடியோக்களையும் அவசியம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆண் பிள்ளை இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு சரியில்லைன்னா பிரமாதமாக நடக்கும், ஓரளவுக்கு நல்லது நடக்கும். அதே சமயம் உங்களது ஆண் பிள்ளைக்கும் சரியில்லை உங்களுக்கும் சரியில்லை என்றால் இந்த கர்மபலனானது 100% கண்டிப்பாக உங்களுக்கு இடைஞ்சலை கண்டிப்பாக தரும். நாம் நீங்கள் எப்படி என்னென்ன பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய பலனை நிச்சயமாக கொடுக்கும். அது நம்ம பாபம் பண்ணியிருந்தாலும் சரி புண்ணியம் பண்ணியிருந்தாலும் சரி. ஆனால் நாமெல்லாம் புண்ணியம் பண்ணுறதுக்கு ரொம்பவும் வாய்ப்புங்கிறது கம்மியாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
ஆனால் அதே சமயம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது நன்றாகத்தான் இல்லை, அவருக்கு நன்றாக தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் அவருக்கு நன்றாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யும். ரெண்டு பேருக்குமே சரியில்லைன்னா தான் இந்த பிரச்சனையாக வரும். உங்களுக்கு நிறையா சந்திக்கணும். இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துங்கோ, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆகவே சிம்மராசி மெய்யன்பர்களே, இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.